1,70,00,000 ரூபாய் மதிப்பில் டாக்டர் படிப்பு முற்றிலும் இலவசமாக வழங்கும் இந்திய அரசு. அப்படிப்பட்ட கல்லூரி எங்கு உள்ளது தெரியுமா? அதாகப்பட்டது மெடிசின் படிக்கிற, அதாவது MBBS படிக்கிற ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தான் படிக்கிற காலேஜோட அந்த ஹாஸ்டல் ரூமை வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ளிசிட்டி ஆனாலும் ஆச்சு, வேற லெவல்பா அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதை பற்றின விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூடெண்ட்னா ஒருவருக்கு ஒரு அறை அப்படிங்கிற கணக்கில் ரூம் கொடுத்துருக்காங்க. அழகான கட்டில், அதில் அப்படியே செம்ம சூப்பரான மெத்தை, ஃபேன், கபோர்டு, தனிப்பட்ட முறையில் சுகாதாரத்திற்காக கழிப்பிடம் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு சொகுசு பங்களாவில் எந்த மாதிரியான வசதிகள்லாம் இருக்குமோ அது எல்லாமே ஒரே ஒரு ரூமில் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னா வேற லெவல்பா அப்படின்னு அப்ளாஸ் தான் கொடுக்க தோணுது. அந்த வகையில் இன்டீரியர் டெக்கரேஷனும் சொல்லவே முடியாது, அவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. அப்புறம் பால்கனிக்கு நம்ம போனோம் அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளையும் கண்ணு சிமிட்டாம ரசிக்கக்கூடிய வகையில் அமைச்சிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நவீன வசதிகள் வாய்ந்த லக்ஸுரி ரூம்க்கு மாத கட்டணம் உங்களுடைய கணிப்பு எவ்வளவா இருக்கும்? சில பல ஆயிரங்கள், ஏன் சில பல லட்சங்கள் கூட சொல்லலாம். ஆனா வெறும் 15 ரூபாய் மட்டும்தான் சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? இதுக்கே அசந்துட்டா எப்படி? இன்னும் மெயினான சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல 24 மணி நேரமும் எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தினாலும் கூட அதுக்காக ஒரு மாதத்திற்கு 4 ரூபாய் மட்டும்தான் கட்டணம்னு சொன்னா, யோ என்னையா சொல்ற, எந்த நாட்டிலையா அப்படின்னு கேக்குறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான். மெயின் பிக்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மெடிக்கல் காலேஜில் 4 வருஷங்கள் நம்ம படிச்சு முடிக்கிறதுக்கு வருஷத்துக்கு சில பல லட்சங்கள் கோடிகள் அப்படின்னெல்லாம் நான் ஷாக் கொடுக்க மாட்டேன். வெறும் 5586 ரூபாய் கட்டுனா போதும் அப்படின்னு சொன்னா அப்படியே ஆச்சரியத்தோட பாக்குறீங்கல்ல. அப்புறம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்களை ஒரு மருத்துவரா பணிக்கு எடுக்கிறதுக்காக உள்ளூர்ல இருக்கக்கூடிய லோக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து வேர்ல்டு வைட்ல இருக்கக்கூடிய வேர்ல்ட் கிளாஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் வரைக்கும் தயாரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவிலேயே தரத்துல முதல் இடத்துல இருக்கக்கூடிய காலேஜ்னா அது இந்த காலேஜ் தான். சரி, இவ்வளோ தரமான ஒரு படிப்பை எஜுகேஷனை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுவும் இவ்வளோ கம்மியான விலையில கொடுக்க முடியும்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள் தான். நீங்க கட்டக்கூடிய பணம் தான் கம்மியே தவிர உங்களுக்கு மொத்தமா ஆகக்கூடிய செலவு 4 வருஷங்களுக்கு 1,70,00,000 ரூபாய். புரியல அப்படின்னு சொல்றீங்களா? வெயிட் பண்ணுங்க. இந்த பணத்தை அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டுக்கு யார் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுடைய அடுத்த கேள்வியாகவும் இருக்கும். அது வேற யாரும் கிடையாது, நம்ம இந்திய அரசாங்கம் தான் அந்த பணத்தை படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மானியமா கொடுத்துருமா. சரி, அப்படிப்பட்ட கல்லூரியோட பேர் என்ன இந்த ஒரு காலேஜில் நான் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக பண்ணணும்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற இன்னொரு கேள்வி உங்களுக்குள்ள பிறந்திருக்கும். இந்த கல்லூரியோட பெயர் வேற எதுவுமே கிடையாது, உங்களுக்கு ரொம்ப நல்ல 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 தெரிய வந்த ஒரு பேர் தான். வேற எது? எய்ம்ஸ் மருத்துவமனையோட மருத்துவ கல்லூரி தான். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இவ்வளவு சலுகைகளை நம்ம அனுபவிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நீட் எக்ஸாம்ல ஆல் இண்டியா லெவல்ல ஒரு ஹையஸ்டான மார்க்கை நம்ம எடுத்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய செக்கா வச்சிருக்காங்க. சரி, நீட் தேர்வை எழுதி அதுல ஜெயிக்கிறது அப்படிங்கிறதே குதிரை கொம்புன்னு நிறைய பேர் நிறைய விதமா பேசுறாங்க. அதுல எங்கிருந்து ஆல் இண்டியா லெவல்ல நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது அப்படிங்கிற கவலை இருந்துச்சுன்னா, அப்போ இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை கோபால், வாய்ப்பில்லை. போதுமான வசதி வாய்ப்புகள், பயிற்சி நிறுவனங்களுக்கான கட்டணம், இதெல்லாம் கட்டுறதுக்கு யார் வில்லிங்ல இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் நீட் எக்ஸாம்ல சாதிக்க முடியும்னு சொல்லப்படுறதுனால இந்த வாய்ப்புகள் கொஞ்சம் சாமானிய மக்கள், அந்த ஏழை எளிய மக்கள் குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே போதுமான அளவுக்கு பணம் படைச்சவங்களே எக்ஸாம்ல ஜெயிச்சுட்டு தட்டிக்கிட்டு போயிடுறாங்க அவங்களுக்கான சீட்டை. அப்போ அவங்களுக்கு இந்த சலுகைகளும் ஈஸியா கிடைச்சிருது. இந்த கல்லூரி விடுதி தொடர்பான வீடியோவை யார் போஸ்ட் போட்டாங்கன்னு கேக்குறீங்களா? ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய தியோகர் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியோட மாணவி ஒருத்தவங்க அப்படின்னு சொன்னா அதுதாங்க நிதர்சனமான உண்மை.